அண்ணாமலையார் ஒவ்வொரு ஆண்டும் மாசிமக தினத்தன்று வல்லாள மகாராஜாவுக்கு மகனாக இருந்து திதி கொடுத்து வருகிறார். அனைவருக்கும் அம்மையும் அப்பனுமாக திகழும் ஈசன் மன்னர் ஒருவரை தன் தந்தையாக ஏற்றுக்கொண்டார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஹோய்சாள பேரரசின் கடைசி மன்னரான அவர் திருவண்ணாமலையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார். வல்லாள மகாராஜா மிகச்சிறந்த சிவபக்தன். தினமும் ஈசனுக்கு பூஜை செய்து வழிபடுவதை வழக்கத்தில் வைத்திருந்தார். அண்ணாமலையார் மீது அவருக்கு அதிக பக்தி இருந்தது. இதனால் திருவண்ணாமலை ஆலயத்தில் அவர் செய்த திருப்பணிகள் ஏராளம். இந்நிகழ்வு திருவண்ணாமலையில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அண்ணாமலையார் அருளால் வல்லாள மகாராஜாவின் ஆட்சி மிகச்சிறப்பான ஆட்சியாக நடந்தது. இயற்கை வளங்களை நேர்த்தியாக பயன்படுத்தியதால் அவரது ஆட்சியில் மக்கள் சுபிட்சமாக வாழ்ந்தனர். கொஞ்சி மகிழவும் நாட்டை வழி நடத்தவும் அவருக்கு வாரிசு இல்லை. குழந்தை இல்லாத ஏக்கம் அவரை மிகவும் தவிக்க வைத்தது. குழந்தை பேருக்காகவே அவர் இரண்டாவதாக சல்லமா தேவி என்ற பெண்ணை மணந்தார். அவளாலும் வல்லாள மகாராஜாவின் வாட்டத்தை போக்க இயலவில்லை. அண்ணாமலையாரிடம் கண்ணீர் விட்டு அடிக்கடி தன் தவிப்பை வெளிப்படுத்துவார். வல்லாள மகாராஜாவின் இந்த துயரத்தை போக்க அண்ணாமலையார் அருமையான ஒரு திருவிளையாடலை நடத்தினார். துறவி கோலம் பூண்டு அரசவைக்கு வந்து வல்லாள மகாராஜாவை சந்தித்தார். தன்னை நாடி வரும் சிவனடியார்களை வரவேற்று நன்கு உபசரித்து அனுப்புவது வல்லாள மகாராஜாவின் வழக்கமாகும். சிவனடியார்கள் எது கேட்டாலும் மறுக்காமல் செய்து கொடுப்பார். துறவிக் கோலத்தில் வந்திருந்த ஈசனைக் கண்டதும் அவரது மனம் பரவசம் அடைந்தது. வரவேற்று உபசரித்தார். பிறகு, சுவாமி, தங்களுக்கு அடியேன் என்ன உதவி செய்யட்டும் என்று கேட்டார். இந்த கேள்வியை எதிர்பார்த்துதானே ஈசன் வந்திருந்தார். துறவிக் கோலத்தில் இருந்த அவர், என்னுடன் இன்று ஒரு நாள் மட்டும் தாம்பத்திய உறவுக்கு ஒரு பெண் வேண்டும் என்றார். இதைக் கேட்டதும் வல்லாள மகாராஜாவுக்கும் அரசவையில் இருந்தவர்களுக்கும் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது. என்றாலும் கேட்பவர் சிவனடியார் அல்லவா? அவரது இந்த விருப்பத்தை பூர்த்தி செய்ய வல்லாள மகாராஜா உத்தரவிட்டார். படை வீரர்கள் திருவண்ணாமலையில் தாசி பெண்கள் குடியிருக்கும் பகுதிக்கு சென்று அழைத்தனர். ஆனால் எந்த ஒரு தாசியும் கிடைக்கவில்லை. எல்லா தாசி பெண்களும் ஒவ்வொரு ஆடவருடன் இருந்தனர். இதுவும் சிவபெருமானின் திட்டப்படி நடந்ததாகும்.
தாசிப்பெண் கிடைக்காததால் படை வீரர்கள் வெறும் கையுடன் அரண்மனைக்கு திரும்பினார்கள். இதையடுத்து தாசிப் பெண்ணை அழைத்து வர வல்லாள மகாராஜாவே புறப்பட்டுச் சென்றார். பொன், பொருள் உள்பட என்ன கேட்டாலும் அள்ளித்தர தயாராக இருப்பதாக சொல்லியும் ஒரு தாசி கூட கிடைக்கவில்லை. மன்னர் கவலையோடு அரண்மனை திரும்பினார். அவரது மனவாட்டத்தைக் கண்ட இளையராணி சல்லமாதேவி அந்த சிவனடியாரின் விருப்பத்தை தான் பூர்த்தி செய்து உதவுவதாக கூறினாள். சிவனடியார் தங்கியிருந்த அறைக்குள் நுழைந்தாள். துறவியை வணங்கி, சுவாமி, என் கணவர் உமக்கு அளித்த வாக்குறுதி ஒருபோதும் தவறாது. அருணாசலமே நீயே துணை என்றபடி சிவனடியாரை தொட்டாள். அடுத்த வினாடி துறவி வேடத்தில் இருந்த அண்ணாமலையார் ஒரு அழகான குழந்தையாக மாறினார். இதைக் கண்டு சல்லமாதேவி பிரமித்தாள். அந்த குழந்தையை வாரி எடுத்து உச்சி முகர்ந்தாள். அந்த குழந்தை அரசவைக்கு அழைத்து வந்தாள். ஆனால் மன்னனைக் கண்டு வணங்கி அந்த குழந்தை ஒளி வடிவாகி மறைந்தது. அப்போது யாமே உனக்கு மகனாக வந்தோம் என அசரீரி கேட்டது. இதனால் வல்லாள மகாராஜா அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இந்த அதிசயம் நிகழ்ந்த சில ஆண்டுக்குப் பிறகு எதிரி நாட்டுப் படைகளுக்கும் வீர வல்லாள மகாராஜாவுக்கும் இடையே போர் ஏற்பட்டது. போரில் மகாராஜா இறந்து போனார். வல்லாள மகாராஜாவின் இறுதிச் சடங்குகளை பள்ளி கொண்டாப்பட்டு அருகே ஓடும் கவுதம நதிக்கரையில் அண்ணாமலையார் செய்து முடித்தார். அன்று தொடங்கி இன்று வரை அண்ணாமலையார் ஒவ்வொரு மாசிமக தினத்தன்றும் பள்ளி கொண்டாப்பட்டு கிராமத்துக்கு சென்று வல்லாள மகாராஜாவுக்கு மகனாக இருந்து திதி கொடுத்து வருகிறார். அன்றைய தினம் காலை அண்ணாமலையார் திருவண்ணாமலையில் இருந்து புறப்பட்டு பள்ளி கொண்டாப்பட்டு கவுதம நதிக்கரைக்கு வருவார். அங்கு திதி கொடுப்பார். அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பள்ளி கொண்டாப்பட்டுக்கு திரண்டு வந்து தம் மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுப்பார்கள். இந்த நிகழ்ச்சியின் போது அண்ணாமலையாருக்கு சம்பந்தம் கட்டும் முறை நடைபெறும். அதாவது அண்ணாமலையாரை தங்கள் ஊர் சம்பந்தியாக ஏற்று பட்டாடை சாத்துவார்கள். பள்ளிகொண்டாப்பட்டு அருகில் உள்ள சம்பந்தனூரை சேர்ந்தவர்களே இதை ஆண்டாண்டு காலமாக செய்து வருகிறார்கள். இதனால்தான் அந்த ஊருக்கு சம்பந்தனூர் என்ற பெயர் ஏற்பட்டது. அரசன் இறந்துவிட்டால் அவரது மகனைத்தானே அடுத்த மன்னனாக முடிசூட்டுவார்கள். அந்த மரபின்படி மறுநாள் அண்ணாமலையாருக்கு அரசராக முடிசூட்டும் விழா ஆலயத்தில் நடைபெறும். இதன் மூலம் அண்ணாமலையார் ஆண்டவனாகவும் அரசனாகவும் இருந்து தங்களை காப்பதாக திருவண்ணாமலை சுற்றுவட்டாரப் பகுதி மக்கள் நம்புகிறார்கள். உலகில் எந்த மன்னனுக்கும் இத்தனை ஆண்டுகளாக இறைவனே தர்ப்பணம் கொடுக்கும் சிறப்பு கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில் vallalamaharaja மிக மிக கொடுத்து வைத்தவர். அவரது சேவையை போற்றும் வகையில் thiruvannamalai ஆலயத்துக்குள் அவர் உருவச் சிலை உள்ளது. அதோடு கோபுரத்திலும் சிலை வடித்துள்ளனர். தமிழ்நாட்டில் எந்த சிவாலயத்திலும் சிவபெருமான் யாருக்காகவும் இப்படி ஆலயத்தை விட்டு வெளியில் வந்து திதி கொடுப்பதில்லை. thiruvannamalai ஆலயத்தில் மட்டுமே ஆண்டுதோறும் இந்த அதிசயம் நடக்கிறது. மகாராஜன் கோபுரம் போன்று அந்த ஆலயத்தின் ஒவ்வொரு அமைப்புமே அதிசயம்தான்.
எங்களின் தகவல்களை தொடர்ந்து பெற சேனலை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.